மர்ம அறையும் எமதர்மராஜன் பயமும் பத்மநாப சுவாமி கோவிலில் இருக்கும் அந்த சக்தி என்ன? இந்தியாவின் kerala மாநிலத்தில் அமைந்துள்ள திருவனந்தபுரத்தில் ஸ்ரீ பத்மநாத சுவாமி திருக்கோவிலானது அமைந்துள்ளது. இங்கு மூலவராக மகாவிஷ்ணு பக்தர்களுக்கு காட்சியளித்து வருகிறார். இது கேரளாவில் திருவனந்தபுரத்தில் அமைந்துள்ள கோட்டைக்குள் அமைந்திருக்கும் கோவிலாகும். மேலும் இந்த கோவிலானது விஷ்ணுவிற்குரிய நூத்தி எட்டு திவ்ய தேசங்களின் ஒன்றான ஸ்தலமாகவும் மிகவும் புனிதமான கோவில்களில் ஒன்றாகவும் திகழ்ந்து வருகிறது. இக்கோவிலில் அமைந்திருக்கக்கூடிய மூலவரான பத்மநாப சுவாமி மகாவிஷ்ணுவின் அவதாரமானது துயில் கொண்டு முடிவுற்ற உறக்க நிலையில் இருப்பது போல அமைந்திருப்பது தனி சிறப்பாக உள்ளது. இவ்வாறு உறக்க நிலையில் உள்ள விஷ்ணுவை அதிக அளவில் பக்தர்கள் வந்து வழிபட்டு செல்கின்றனர். இங்கு அமைந்திருக்கும் இறைவன் பதினெட்டு அடி நீளம் கொண்டு பெரிய நாகத்தின் மீது படுத்து இருப்பது போல காட்சியளித்து வருகிறார். கோவில் பற்றிய குறிப்புகள் பல புராண நூல்களிலும் ஸ்கந்த புராணம் மற்றும் பத்ம புராணம் போன்ற நூல்களிலும் இடம்பெற்றுள்ளது. இங்கு அமைந்திருக்கும் விஷ்ணு முனிவர்களுக்கு காட்சியளித்து அருள் பாலித்ததாக வரலாறுகள் கூறி வருகிறது. மேலும் இந்த கோவிலில் மிகவும் ஆச்சரியமூட்டும் வகையில் ஹனுமன் மீது பூசப்படும் வெண்ணெயானது எப்படிப்பட்ட வெயில் காலத்திலும் கூட உருகாத நிலையில் இருக்குமாம். எவ்வளவு நாட்கள் ஆனாலும் அந்த வெண்ணெயானது கெட்டு போகவே போகாது என்று பக்தர்கள் கூறி வருகின்றனர். கோவிலில் அக்டோபர் நவம்பர் மாதத்தில் பங்குனி திருவிழா மார்ச் ஏப்ரல் மாதமும் நடைபெறும். இந்த திருவிழாவானது கிட்டத்தட்ட பத்து நாட்களுக்கு விமர்சையாக கொண்டாடப்படும் திருவிழாக்களில் ஒன்றாகவும் அதிக அளவில் மக்கள் கூடும் திருவிழாவாகவும் இருந்து வருகிறது. மேலும் ஆண்டுதோறும் நவராத்திரி பண்டிகையும் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த கோவிலுக்கு குழந்தை இல்லாதவர்கள் சென்று வந்தால் அந்த மகாவிஷ்ணுவே கிருஷ்ண அவதாரத்தில் வந்து குழந்தையாக பிறப்பார் என்று நம்பப்படுகிறது. மேலும் வாழ்வில் பல நிலைகளில் கஷ்டப்பட்டு வருபவர்கள் இந்த கோவிலுக்கு ஒருமுறை சென்று ஸ்ரீ பத்மநாப சுவாமியை வழிபட்டு வந்தால் அவர்கள் வாழ்வில் உள்ள கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியாக வாழ்வார்கள் என்று கூறப்படுகிறது. திருவனந்தபுரத்தில் சென்றுவிட்டால் எல்லா இடர்களும் நீங்கும் என்றும் யமதர்மராஜனின் ஆட்கள் கூட நமக்கு கும்பிடு போட்டு ஒதுங்கி விடுவார்கள் என்று நம்மாழ்வார் கூறியுள்ளார் என்று கூறுகின்றனர். ஸ்ரீ பத்மநாப சுவாமியை வழிபட்டு வந்தால் வாழ்வில் உள்ள அனைத்து கஷ்டங்களும் நீங்கி உடலில் உள்ள நோய்கள் அனைத்துமே நீங்கி யமன் கூட அருகில் வருவதற்கு அஞ்சும் அளவிற்கு வழிபட வேண்டிய ஒரே கோவில் திருவனந்தபுரத்தில் அமைந்திருக்கும் இந்த ஸ்ரீ பத்மநாப சுவாமி திருக்கோவில்தான். இந்த கோவிலுக்கு செல்லாதவர்கள் கூட ஒரு முறையாவது இந்த கோவிலுக்கு சென்று அங்கு அமைந்திருக்கக்கூடிய ஸ்ரீ பத்மநாப சுவாமியை தரிசித்துவிட்டு வர வேண்டும் என்று நினைத்து வருகின்றனர். இத்தகைய வரலாறு பின்னணி மற்றும் புராண நூல்களில் இடம்பெற்றுள்ள இந்த கோவிலுக்கு செல்லாதவர்கள் விரைவில் சென்று சுவாமியின் அருளை பெற்று வாழ்வில் நல்ல மாற்றங்களை அடைவார்கள் என்றும் இந்த கோவில் குறித்த செய்தி தற்பொழுது இணையத்தில் வைரலாகி அனைவரின் கவனத்தையும் பெற்று வருகிறது. மேலும் இந்த கோவிலில் இன்னமும் இந்த மர்ம அறை திறக்கப்படாமல் இருப்பதும் இந்த கோவிலின் அதீத சக்திக்கு காரணம் என கூறப்படுகிறது. இது போன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.